இப்போ நம்ம ஐப்பட்டியும் கொக்கிப்பட்டி எப்படி தைக்கலான்றதை பார்க்கலாம். ஐப்பட்டி பார்த்திங்கன்னா எப்பொழுதும் கொக்கிப்பட்டியோட பெருசாக தான் இருக்கும். இந்த ஐப்பட்டியில் முக்கால் பங்கு கொக்கிப்பட்டி இருக்கும். அந்த மாதிரி வெட்டிக்கோங்க. இப்போ நான் கொக்கிப்பட்டி வைக்க போகிறேன் பாருங்கள். கொக்கிப்பட்டி வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஃப்ரண்ட்டோட ஃப்ரண்ட்டு கழுத்தை பாருங்கள், அளந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா கழுத்து லூஸாக இருந்தாலும் இல்லை பத்தலைனாலும் நம்ம இப்பயும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், கரெக்டான அளவில் இருந்து சும்மா ஒரு கால் இன்ச்சை விட கம்மியாகவே நம்மளுக்கு அதிகமாக இருக்குது. இதை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருங்க. நீங்கள் நம்ம தச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கழுத்து அளவு பார்த்து ஒன்றும் பண்ண முடியாது, ஆல்ட்ரு பண்ண முடியாது. நீங்கள் இந்த மாதிரி தைக்கும்போதே ஒவ்வொரு பார்ட்டப்பையும் அளவு எடுத்துக்கலாம். பாருங்கள், இதை ஃப்ரண்ட்டு பக்கம் ரெண்டாக மடித்து வச்சு ஃப்ரண்ட்டில் வச்சு தைச்சிட்டு படிமான தையல் போட்டுக்கோங்க. படிமான தையல் போட்டு நம்ம உள் பக்கம் மடித்து தைச்சிக்கலாம். ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிருங்க. ரெண்டாக இது மாதிரி மடித்து வச்சு தைக்கும்போது ஒரே வேலையாக முடிஞ்சிடும். பாருங்கள், கொக்கி பட்டி தைச்சாச்சு. இப்போ ஐப்பட்டி பாருங்கள், கொக்கி பட்டி மேல் பக்கம் வச்சு தைச்சிட்டு உள் பக்கம் மடிச்சிட்டோம். இந்த ஐப்பட்டி பார்த்தீங்க அப்படின்னா பாருங்கள், இந்த பக்கமும் நான் கழுத்தை அளவு எடுத்துக்கிறேன். கரெக்டாக அந்த ஷோல்டர் பாருங்கள், ஷோல்டர் பகுதியிலேருந்து நம்ம ஃப்ரண்ட்டில் அளவெடுத்து பாருங்கள். ஒரு கால் இன்ச்சு கால் இன்ச்சு அந்த பூக்கு அந்த ஐ கட்டுவோம் பாருங்கள், அதுக்கு நேராக இருக்கிற தையலில் நம்ம மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எவ்வளோ இருக்கோ நம்ம கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதை பேக் சைடில் வச்சு அடித்து ஃப்ரண்ட்டில் திருப்பி மடித்து தைக்கணும். கொக்கி ப பட்டி பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வச்சு பேக்கில் மடித்து தைக்கணும். ஆப்போசிட் ஆப்போசிட்டாக தைக்கிற மாதிரி இருக்கும். இந்த ஐப்பட்டி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு முப்பத்தி ரெண்டு சைஸுக்கு மே உள்ளே இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் இன்ச்சு இருந்தாலே போதும். அதுவே ஒரு முப்பத்தெட்டு சைஸ் வரைக்கும் போகும்போது ஒரு இன்ச் இருக்கலாம். முப்பத்தெட்டுக்கு மேலே நீங்கள் ப்ளவுஸ் தைக்கிறீங்க அப்படின்னா குறைஞ்சது அது ஒன்றே கால் இன்ச்சாவது நீங்கள் அந்த ஐப்பட்டியோட அகலம் இருக்கணும் உங்களுக்கு. அப்போ தான் நம்ம பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் போடும்போது அந்த ஹூக் பகுதியில் கேப் விழாமல் இருக்கும்.
இதை எல்லா ப்ளவுஸ்லையும் கட்டாயம் இந்த அளவுக்கு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். பாருங்க, ரெண்டு தையலாக பக்கத்தில் ஒரு தையல் போட்டுக்கோங்க. ரெண்டு தையலாக போடும்போது நம்ம கொக்கியை போட்டும்போது பிச்சு வர பிஞ்சு போகாமல் இருக்கும். ரெண்டு தையல் ஸ்ட்ராங்காக நீங்கள் போட்டுக்கணும். ரெண்டும் அளவு வச்சு பார்க்கலாம். ஏற்ற இறக்கம் தான் இப்போயே நம்ம கரெக்ட் பண்ணிக்கலாம். இந்த ப்ளவுஸோட ஃபுல் வீடியோ நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் போயிட்டு பாருங்கள். நன்றி.